வணக்கம் நண்பர்களே. இந்த கதை எங்களுடைய சொந்த முயற்சியில் எழுதப்பட்ட கதை. இதை வேறு எந்த வடிவிலும் யாராவது பயன்படுத்தினால் காப்பிரைட் பிரகாரம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். சரி வாங்க, நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். மனைவி மங்களாவிற்கு கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை. அவள் கண்களில் துளிர்த்த கண்ணீரை கண்டு பதறிப்போனார் கேசவன். என்னமா பண்ணுது? ஆஸ்பத்திரிக்கு இந்தா இப்போ போயிடலாமா? நான் இருக்கேன் உனக்கு. ஒரு வறண்ட சிரிப்பு எட்டி பார்த்தது அவளுக்கு. என்ன மங்களா, ஒரு மாதிரி சிரிக்கிற? இந்த முறை நான் வீட்டுக்கு திரும்பி வர வாய்ப்பில்லைன்னு எனக்கு தோணுது. பூஜை ரூமுக்கு என்னை மெதுவாக கூட்டிகிட்டு போங்க. அவளை பரிதாபமாக பார்த்தார். அவள் எல்லா கடவுளையும் தொழுது, இங்கே பாருங்க, பூ வைக்கிறேன், மாலை போடுறேன்னு ஸ்டூலில் ஏறாதீங்க. யாரையாவது வர சொல்லி படங்களை கையெட்டும் தூரத்தில் மாட்டி வச்சுக்கோங்க. விளக்கில் வேஷ்டி படாமல் பார்த்துக்கோங்க. பசங்களுக்கு சொல்லிட்டீங்களா? எதுக்கு சொல்லணும்? நான் இருக்கேன் உனக்கு. நீ நினைக்கிற போல் உனக்கு ஒன்றும் இருக்காது. அவளுக்கு ஆறுதலுக்கு சொன்னாரே தவிர அவருக்கும் உள்ளுக்குள் பரிதவிப்பாகத்தான் இருந்தது. ஆஸ்பத்திரிக்குள் கார் நுழையும் போதே மயக்கமானாள். கேசவனுக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. டாக்டர் வந்து பார்த்து ஐசியூவில் அனுமதிக்கச் சொன்னார். கேசவன் மகன்களுக்கு தகவலும் கொடுத்தார். ஒருவன் ஆஸ்திரேலியா, இன்னொருவன் யுஎஸ்ஏ. இரண்டாம் நாள் மங்களம் கண்விழித்து கேசவனிடம் பேச ஆசைப்படுவதாக நர்ஸிடம் சொல்ல, கேசவன் எட்டு வயது சிறுவனைப் போல அங்கு ஓடி வந்தார். அவள் அருகில் வந்து நின்றார். அவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மங்களம் மெல்லிய குரலில் பேசத் தொடங்கினாள். இங்கே பாருங்க, நாம் ஆரம்பத்தில் ஆஸ்திரேலியா யூஎஸ் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்போது நம்மளால் அங்கே போய் இருக்க முடியாதுன்னு ஆயிடுச்சு. இப்போ நானும் போயிட்டா தனியாக அந்த வீட்டில் நீங்கள் இருக்காதீங்க. துணைக்கு நமக்கு யாரும் இல்லை. ஓல்டேஜ் ஹோம் போயிடுங்க. அங்கே நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு தனியாக இருக்கும்னு தோணாது. வீட்டில் பேசக்கூட யாரும் இல்லாமல் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் பின்னாடி பேசிக்கலாம். உனக்கு ஒன்றும் ஆகாது. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். என்னது? நீங்கள் நான் சொல்கிற கங்கா ஓல்டேஜ் ஹோம் போய் தங்கணும். இது என்னோட விருப்பம். விசிட்டிங் கார்டு என்னோட கைப்பையில் இருக்குது. பசங்க வரும் வரை காத்திருந்து அவர்களிடமும் அவளது எண்ணத்தை அவளே சொல்லி முடிக்கவும் அடுத்த சில நிமிடங்களில் அவள் இறந்து போனாள். அப்பா, நீங்கள் எங்கள் கூட வந்து இருக்கலாமே. எங்களால் வர முடியாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரியும்பா, உங்கள் அம்மா எடுத்த முடிவு சரிதான். எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என்னை பார்க்க ஓடு ஓடி வர வேண்டாம். முடியும் போது வாங்க. வாரம் தவறாமல் வீடியோ கால் பண்ணுங்க, அது போதும். ரொம்ப முக்கியமான பொருட்களை மகன்களிடம் ஒப்படைத்தார். ஏற்கனவே வீட்டை விற்று அதிலேயே குடியிருந்ததால் வீட்டை விற்க வேண்டிய நிர்பந்தமும் இருக்கவில்லை.
இரண்டு பசங்களும் நல்ல நிலையில் இருந்தார்கள். மனைவியின் நகைகளை அவர்களுக்கு பிரித்து கொடுத்தார். ஐந்து பவுன் தாலிக்கொடியை இருபது வருடமாக தன் வீட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்த கோமதிக்கு கொடுத்தார். கல்யாண வயதில் பெண் அவளுக்கு இருந்தாள். பையன்களும் தலா ஐம்பதாயிரம் அவளுக்கு கொடுத்தனர். நிறைய வீட்டுப் பொருட்கள் கோமதிக்கு கிடைத்தது. மங்களம் சொன்ன கங்கா ஓல்டேஜ் ஹோம் அருமையாக இருந்தது. மனைவியின் பக்தி புத்தகங்கள், அவளது நெஞ்சில் சுமந்து கொண்டிருந்த தாலி ஆகியவற்றை எடுத்து வைத்து கொண்டார். சின்ன சமையலறை, வேண்டுமெனில் சுடு தண்ணீர் வைத்து கொள்ள நேரா நேரத்திற்கு உணவு அறைக்கே வந்துவிடும். பெரிய ஹாலும் அருகிலேயே ஒரு பெரிய பெட்ரூம், வாஷ்ரூம் எல்லாம். ஜன்னலில் இருந்து பார்த்தால் பீச்சும் தெரிந்தது. மங்களம் எப்போ இப்படி ஒரு இடத்தை கண்டுபிடித்தாள் என்று ஆச்சரியமாக இருந்தது அவருக்கு. இதைத்தான் ஆச்சரியம் என்று சொன்னாளா என்று தெரியவில்லை. அதிகாலை வாக்கிங் சென்றுவிட்டு ரூமுக்கு வந்து விடுவார். காஃபி, டிஃபன் எல்லாமே ரூமுக்கு வேண்டுமென்றால் கொண்டு வந்து தந்து விடுவார்கள். இல்லாவிட்டால் டைனிங் ஹால் சென்று சாப்பிடலாம். ஒரு வாரம் போனதும் ரொம்பவே போர் அடிக்க டைனிங் ஹால் சென்று சாப்பிட்டு வரலானார். மூன்றாம் நாள் மதியம் சாப்பிட்டு விட்டு கை கழுவ சென்றபோது சாப்பிடுவதற்காக கையை கழுவிக்கொண்டிருந்த பெண்மணி ரொம்ப தெரிந்தவர் போல தோன்ற இன்னும் கொஞ்சம் அருகிலேயே சென்று பார்த்தார். அது அது காயத்ரி தானே? அதற்கு மேல் பல்வேறு உணர்ச்சி எண்ணங்கள் அலைமோதியதால் ரூமிற்கு வேக வேகமாக வந்துவிட்டார். வியர்த்து கொட்டியது அவருக்கு. கிராமத்தில் ஏழை வீட்டு பெண்ணாக இருந்தாலும் படிப்பில் படுச்சுட்டி காயத்ரி. கேசவன் வீடு எதிர்த்த வீடுதான். ஒன்றாக விளையாடி பருவம் வந்ததும் சற்று இடைவெளி பெரிய இடைவெளியாக விட்டாலும் இருவருக்கும் பூத்திருந்த காதல் நின்று நிதானமாக வேர்விட்டு வளர்ந்தது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால் அவர்கள் காதல் அவர்களைத் தவிர வேறு யாருக்கும் தெரியவில்லை. வேலை தேடி கேசவன் டெல்லி சென்றுவிட நல்ல பணக்கார சம்பந்தம் தேடி வந்து காயத்ரியை பெண் கேட்டு வர அடுத்தடுத்து இரண்டு பெண்கள் திருமணத்திற்கு காத்திருந்ததாலும் செலவு முழுக்க மாப்பிள்ளை வீட்டார் ஏற்றுக்கொள்ள கேசவனுடனான காதலை சொல்லவும் முடியாமல் குடும்ப நிலையை நினைத்து எதிர்த்து சொல்லவும் முடியாமல் உள்ளுக்குள்ளே உடைந்து போனாள் காயத்ரி. கேசவன் மூன்று மாதம் கழித்து கிராமத்திற்கு வந்து பார்த்தபோது அதிர்ந்து போனார். காயத்ரியின் மீதும் கோபம் வரவில்லை. அவளது நிலைமை புரிந்தது அவருக்கு. ஒரு வார லீவு எடுத்து வந்தவன் அடுத்த நாளே டெல்லி சென்று விட்டான். காயத்ரி நினைவு வராமல் இருக்க வெறிகொண்டு படித்து அடுத்தடுத்து பதவி உயர்வு தேர்வுகள் எழுதி உயர் பதவி பதவியை அடைந்தான். அவனது அலுவலக நண்பரின் தங்கை மங்களம் இவரை மிகவும் விருப்பம். முதலில் தயங்கியவன் அவளிடம் தன் முதல் காதலி பற்றி விரிவாக எடுத்துச் சொன்னான். புரிந்து கொண்டவள் சம்மதமும் சொன்னாள். வேக வேகமாக தன்னுடைய அறைக்கு வந்தவர் கட்டிலில் அமர்ந்தார். மனசு பழைய நினைவுகளை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்தது. மங்களத்தின் போட்டோவை பார்த்தார். மந்தகாச புன்னகையில் இருந்தாள் மங்களம்.
மோனலிசா ஓவியம் போல அந்த புன்னகை அவருக்கு வேறு பல விஷயங்களை உணர்த்தியது. அவளது தாலியை எடுத்து அதை தடவினார். அவளது நெஞ்சில் ஐம்பது வருடங்களாக உரசிக்கொண்டிருந்த உணர்வற்ற பொருளின் உணர்வு உணர்ந்தார். மங்களம் விரும்பி படிக்கும் சீரடி சாய்பாபாவின் புத்தகத்தை எடுத்து பிரித்தார். இரண்டு மூன்று பக்கத்திற்கு பின் ஒரு கவர் இருந்தது. பிரித்து பார்த்தார். மங்களம் அவருக்கு எழுதிய கடிதம். ஆனால் அன்பே, நான் உங்களுக்கு எழுதும் முதலும் கடைசியுமான கடிதம் இது. கடிதம் எழுத வேண்டிய நிலைமைக்கு நமக்கு இப்போ ஏற்படவே இல்லை. நாம் எப்போது பிரிந்தோம் கடிதம் எழுத? அன்பே, எனக்கு உங்கள் அன்பை வாரி வாரி வழங்கியிருக்கிறீர்கள். நாளுக்கு நாள் உங்கள் அன்பை பெற்றாலும் உண்மையில் அந்த காயத்ரி உங்களை விட்டு சென்றதால் தான் உன்னத மனிதரான நீங்கள் எனக்கு கிடைத்தீர்கள். உங்களது அடுத்த பிறந்த நாளில் உங்களை கங்கா முதியோர் இல்லம் அழைத்து வர எண்ணியிருந்தேன். சிறு வயது காதலியான உங்கள் காயத்ரி என்னவானால் என்று உங்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். மிக சமீபத்தில் எனக்கு காயத்ரி பற்றி தெரிய வந்தது. உங்கள் துர்கா கோஷ்டம் கிராமத்தினர் தனியே ஒரு குரூப் ஃபேஸ்புக்கில் வைத்து இருப்பதை பார்த்தேன். அதில் நான் மெம்பரானேன். கொஞ்சம் கொஞ்சமாக விஷயங்களை சேகரித்தேன். காயத்ரிக்கு பிள்ளைகள் இல்லை. அவரது கணவர் பத்து வருடங்களுக்கு முன்பாகவே இறந்து போனார் என்றும் கங்கா முதியோர் இல்லத்தில் இருக்கிறார் என்றும் தெரிந்து கொண்டேன். அதனால்தான் உங்கள் பழைய காதலியை சந்தித்தால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுமே என்று நினைத்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க நினைத்தேன். என் உடல்நிலை சரிவர இல்லாததால் கடிதமாக எழுதி வைத்து விட்டேன். என் உணர்வும் நீங்கள்தானே அன்பே. கண்டிப்பாக இந்த கடிதம் உங்கள் கையில் கிடைக்கும். நான் இல்லாவிட்டாலும் நீங்கள் உங்கள் காதலி இருக்கும் கங்கா முதியோர் இல்லத்தில் இருந்து கொண்டு உங்கள் மீதி நாட்களை சந்தோஷமாக கழியுங்கள். உங்களிடம் சொல்ல துடித்தேன். ஆனால் உணர்வு துடித்தாலும் மனது சொல்ல விடாமல் தடுக்க காரணம் நான் உங்கள் மீது வைத்துள்ள அளவு கடந்த காதல். என்றும் உங்கள் மங்களம். மங்களத்தின் போட்டோவை பார்த்தார். மந்தகாச மந்தகாச புன்னகை வீசிக்கொண்டு இருந்தார். இந்த கதையை பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.